Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். ஜே எம் முஃபாரிஸ் எழுதியுள்ள நூற்றாண்டின் மனிதன் என்ற கவிதை. வளர்ச்சியின் துவக்கமும் வீழ்ச்சியின் வேகமும் விரல் நுனியில் அசையும். வளர்ச்சியின் துவக்கமும் வீழ்ச்சியின் வேகமும் விரல் நுனியில் அசையும். தட்டச்சுகளில் துவங்கும் தூங்காத நூற்றாண்டில் நானும் ஒரு மனிதன். தட்டச்சுகளில் துவங்கும் தூங்காத நூற்றாண்டில் நானும் ஒரு மனிதன். உறவுகளின் அழைப்பு இங்கு தலையணைக்கு கீழே சத்தமாய் துடிக்கிறது. உறவுகளின் அழைப்பு இங்கு தலையணைக்கு கீழே சத்தமாய் துடிக்கிறது. காமமும் விற்று வாங்கப்பட மூடப்பட்ட வீடுகளெல்லாம் திரைவழியே திறந்து கிடக்கிறது. காமமும் விற்று வாங்கப்பட மூடப்பட்ட வீடுகளெல்லாம் திரைவழியே திறந்து கிடக்கிறது. கடற்கரை காற்றோடு காதல் துர்வாடை சேர்ந்தே வீசுகிறது. கடற்கரை காற்றோடு காதல் துர்வாடை சேர்ந்தே வீசுகிறது. கலாசாரத்தை காத்து வந்த கலைதான் இன்று கலாசாரத்தை கற்பழிக்கிறது. கலாசாரத்தை காத்து வந்த கலைதான் இன்று கலாசாரத்தை கற்பழிக்கிறது. கேமராக்கள் கொண்டு மண்டையும் கொண்டையும் நிறம் மாற்றப்பட்டு திரைக்கு பின்னே பேசியவை தரையில் அரங்கேற்றப்படுகிறது. கேமராக்கள் கொண்டு மண்டையும் கொண்டையும் நிறம் மாற்றப்பட்டு திரைக்கு பின்னே பேசியவை தரையில் அரங்கேற்றப்படுகிறது. தொலைக்காட்சி நிறுவனங்கள் கண்ணீரை வாங்கி விற்க பெண்களின் கண்கள் அருவியாய் கொட்டுகிறது. தொலைக்காட்சி நிறுவனங்கள் கண்ணீரை வாங்கி விற்க பெண்ணின் கண்கள் அருவியாய் கொட்டுகிறது. பூக்களின் வாசனையும் ரசாயனம் கொண்டு நுகரப்பட ரசாயனம்தான் நுனி நாக்கில் சுவைக்கப்படுகிறது. பூக்களின் வாசனையும் ரசாயனம் கொண்டு நுகரப்பட ரசாயனம்தான் நுனி நாக்கில் சுவைக்கப்படுகிறது. கற்பம் வரை தேடிச் சென்று விஷ ஊசிகள் கொலை செய்கிறது. கற்பம் வரை தேடிச் சென்று விஷ ஊசிகள் கொலை செய்கிறது. ஐநா என்ற பெயரில் ஐக்கியம் நாசமாக்கப்பட சமாதான தூது ஏவுகணைகளில்தான் ஏவப்படுகிறது. ஐநா என்ற பெயரில் ஐக்கியம் நாசமாக்கப்பட சமாதான தூது ஏவுகணைகளில்தான் ஏவப்படுகிறது.
கிரிக்கெட்டில் சுழற்பந்துகள் டொலர்களால் சுழற்றி வீசப்பட யூரோக்கள் காற்பந்தின் திசையை மாற்றுகிறது. கிரிக்கெட்டில் சுழற்பந்துகள் டொலர்களால் சுழற்றி வீசப்பட யூரோக்கள் காற்பந்தின் திசையை மாற்றுகிறது. நூற்றாண்டின் சிதைவில் சிதறிப்போன நானும் பாதி சலவை செய்யப்பட்ட நூற்றாண்டின் மனிதனே. நூற்றாண்டின் சிதைவில் சிதறிப்போன நானும் பாதி சலவை செய்யப்பட்ட நூற்றாண்டின் மனிதனே. அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மகாகவி அல்லாமா இக்பால் அவர்களைப் பற்றி டாக்டர் முகமது ஹசன் அவர்கள் உருதுவில் எழுதிய கட்டுரையின் தமிழாக்கம். நாவலாசிரியர் சையீது முகமது ஹசன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட கட்டுரையின் நான்காம் பகுதி.
சட்டத்தரணிகள் சங்கங்களிலும் இலக்கிய சர்ச்சை அரங்குகளிலும் அடிக்கடி கலந்து கொண்டு அதை மறக்க முயன்று வந்தார். இருந்தும் இக்பால் தன்னந்தனி மனிதராக இருப்பதாய் உணர்ந்து வேதனை அனுபவித்தார். அந்த அனுபவத்தை கவிதைகளில் வடித்து வந்தார். காலேஜ் உத்தியோகத்தை துறந்தார். அரபி கற்பிக்கும் வேலையை விட்டுவிட்டார். வக்கீல் தொழிலிலும் அவர் முன்பு போல் சிரத்தை காட்டவில்லை. பாட்டியற்றுவதிலும் அவருக்கு உற்சாகம் குறைந்து வந்தது. இந்த காலகட்டத்திலேதான் கவிதை தொழிலையே விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. அதை பிரதிபலிக்கும் பாட்டு இது. நகரத்தை துறந்து சென்ற மஜ்னூனுக்கு பாலைவனத்திலும் வேலையில்லை. என்றாவது லைலாவை காணலாம் என்ற ஆசையே அதற்கு காரணமென்றால் அவன் லைலாவை பற்றிய எண்ணத்தை துறந்து விடட்டும். பனித்துளியைப் போல மலர்களுக்காக கண்ணீர் விட்டாலும் அதை போலவே தோட்டத்தினின்று அகன்றுவிடு. எப்படியேனும் அங்கு தங்கிவிடும் எண்ணத்தினால் பேரம் பேசாதே. எல்லா திசைகளிலும் அமைதியின்மை அரசோச்சியது. ஆசியா கண்டமே அடிமை விலங்குகளில் கட்டுண்டு கிடந்தது. துணிச்சலும் செயல் வீரமும் நெருப்பு பொறிகளைப் போல தோன்றி மறைந்து கொண்டிருந்தன. அவற்றோடு இக்பாலின் மனச்சிக்கல்களும் கலந்தன. எங்கு நோக்கினும் அமைதிக்கான சூழ்நிலை காணப்படவில்லை. நாட்டின் நிலைமையும் கூட விசித்திரமாகவே இருந்தது. ஒத்துழையாமை இயக்கம் வலுவடைந்து வந்தது. சைமன் கமிஷனுக்கு எதிராக தோன்றிய நாடளாவிய எதிர்ப்புணர்வு நாட்டு மக்களிடையே ஓர் அபூர்வமான ஒற்றுமை உணர்வையும் உண்டு பண்ணியது. அது ஜாலியன் வாலாபாக் போன்றதொரு மாபெரும் தியாகத்துக்கு மக்களை தயார்படுத்தி அதன் இழிவையும் தாங்க வைத்தது. சர்தார் பகத்சிங் வெடிகுண்டு வீசி மரண தண்டனை பெற்றார். இறுதியாக தனிப்பட்ட சில பயங்கரவாதிகளிடம் மட்டுமே அந்த உணர்வு எஞ்சி நிற்கும் நிலைமை தோன்றியது. விடுதலை பெற இறுதிப்போர் நடத்துவதற்கு வேண்டிய சாதனங்கள் அனைத்தும் அப்போது இருந்தன. தகுந்த வேளையும் வந்திருந்தது. எனினும் துணிவை இழக்காமல் தொடர்ந்து நிலைத்து நின்று போராடக்கூடிய காதல் வெறிக்கு ஒப்பான ஈடுபாடுதான் இல்லாமற் போயிற்று.
இக்பாலினால் இதை பொறுத்து கொண்டிருக்க இயலவில்லை. உணர்ச்சி தொடர்ந்து செயல்பட வேண்டிய நேரத்தில் அறிவு இடைமறித்து அதை மழுங்க வைத்து விட்டதாக அவர் எண்ணி வேதனைப்பட்டார். அளவற்ற துணிச்சலாலும் போதிய ஆயுதங்கள் இல்லாமல் இருக்கும் நிலையிலும் கூட செயல் வேகத்தினாலும் எவ்வளவோ சாதிக்க முடியும் என்பதை ரஷ்ய புரட்சி நிரூபித்தது. பொது உடைமை தத்துவங்களை இக்பால் நன்கு படித்திருந்தார். எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ரஷ்யாவில் ஜார்ஜ் சக்கரவர்த்தியின் பதவி அகற்றப்பட்டு புதிய ஆட்சி முறை அமலுக்கு வந்தபோது அந்த நிகழ்ச்சிகளின் விளைவுகள் இக்பாலை பெரிதும் பாதித்தன. மேலை நாடுகளின் பொய்யான ஜனநாயகம் பற்றி முன்பே அவர் உடன்பாடான கருத்து கொண்டிருக்கவில்லை. எல்லா ஜனநாயக அமைப்புகளுமே எளியவர்களை அடக்கி வைப்பதற்காக கையாளப்படும் ஏமாற்று வேலைதாம் என்னும் அவருடைய கருத்தை ரஷ்ய புரட்சி மேலும் உறுதிப்படுத்தியது. எழுங்கள், என் உலகத்திலுள்ள ஏழை மக்களை தட்டி எழுப்புங்கள். நிலப்பிரபுக்களின் மாட மாளிகைகளை கொளுத்தி சாம்பலாக்குங்கள். எந்த வயல்களினால் அவற்றை உழும் உழவர்களுக்கு பயனில்லையோ அந்த வயல்களில் முதிர்ந்து கிடக்கும் தானியங்களை தீயிட்டு பொசுக்குங்கள். என்னை வணங்குவதற்காக கட்டப்பட்டுள்ள பளிங்கு ஆலயங்கள் எனக்கு வேண்டாம். மண்ணால் சுவரெழுப்பி எனக்கு புதிய ஆலயம் அமையுங்கள் என்று இறைவனே வெகுண்டு வானவர்களுக்கு கட்டளையிட்டதாக கற்பனை செய்து அவர் புரட்சிப்பாட்டு இயற்றியது அப்போதுதான். இந்தியாவில் கிலாபத் சட்ட மறுப்பு இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இக்பால் செயலளவில் அரசியலில் இறங்கவில்லை. செயல் வேகம், தன்னம்பிக்கை, துணிச்சல் ஆகிய செய்திகளை அவருடைய பாடல்கள் மக்களிடையே பரப்பிக் கொண்டிருந்தன. மக்களுடைய உள்ளங்களிலே அற்புதமானதொரு உத்வேகம் பரவிக்கொண்டிருந்தது. உன்னதமான சிறந்த ஒரு லட்சியத்திற்காக தம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் போது ஏற்படும் உணர்ச்சி அது. தேசத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் இக்பாலின் எழுச்சியூட்டும் பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தன. ஒரு புதிய உத்வேகம் நாட்டின் ஒரு கோடியிலிருந்து மறுகோடி வரை பரவியிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு நாள் ஒருவர் அவரிடம் வந்து இவ்வாறு கேட்கின்றார். ஹசரத் அல்லாமா சாஹிப், தங்களுடைய பாட்டுக்கள் இந்தியா முழுவதிலுமே ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு புதிய வேகத்தையும் தோற்றுவித்துள்ளன. ஆனால் தாங்கள் செயல்முறையான அரசியலில் ஈடுபடுவது கிடையாது, ஊர்வலங்களில் பங்கு கொள்வதில்லை, கூட்டங்களுக்கு செல்வதில்லை என்பதுதான் எங்களுக்கு புரியாத புதிராக உள்ளது என்று கேட்டார். அதற்கு அவர், இக்பால் பெரிய உபதேசகர்தான், பேச்சிலேயே வென்று விடுவார், வாய் வீச்சில் பெரு வீரரே என்றாலும் செயல் வீரராக முடியவில்லை அவரால்.
எனும் பாட்டினாலேயே பதிலளித்தார். வந்தவரும் விடாமல் ஆயினும் இதற்கு காரணம்தான் என்னவென்று கேட்கின்றார். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். கவிஞன் சமூகத்தின் பாடகனாவான். பாடுவது அவன் தொழில். கவ்வால் பாடும்போது கேட்கும் மக்கள் ஆவேசம் அடைகிறார்கள். அதற்கு பதிலாக பாடகனே ஆவேசம் கொண்டு விட்டால் பிறகு பாடுகிறவர் யார் என்று மறுகேள்வி மூலம் அவருக்கு விடையளித்தார்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது பாடல் பக்கம். ஓர் இனிமையான மலே மொழியிலான பாடல்.
Kita diberi nikmat itu kerana Allah. Kita diberi sihat juga kerana Allah. Tiada Tuhan selain Allah. Ku bersujud padanya. Tiada Tuhan selain Allah. Hanya padamu aku menyerah. Kita diberi hidup itu kerana Allah. Kita diberi ilmu juga kerana Allah. Tiada Tuhan selain Allah. Tempat aku meminta. Tiada Tuhan selain Allah. Hanya padamu aku berserah. Ya Allah, tunjukkan jalan hidupku. Jauhkan segala cubaan dariku. Ya Allah, bimbinglah dalam kasih-Mu. Ku ingin selalu dekat denganmu.
Kita diberi hidup itu kerana Allah. Kita diberi ilmu juga kerana Allah. Tiada Tuhan selain Allah. Tempat aku meminta. Tiada Tuhan selain Allah. Hanya padamu aku berserah. Ya Allah, tunjukkan jalan hidupku, jauhkan segala cubaan dariku. Ya Allah, bimbinglah dalam kasih-Mu. Ku ingin selalu dekat denganmu. Ya Allah, tunjukkan jalan hidupku, jauhkan segala cubaan dariku. Ya Allah, bimbinglah dalam kasih-Mu. Ku ingin selalu dekat denganmu.
தொடர்வது விருந்தினர் பக்கம். சிரேஷ்ட படைப்பாளிகளில் ஒருவரான பன்னாமத்து கவிராயர் எஸ் எம் ஃபாரூக் அவர்களை அண்மையில் மாத்தளையில் அவரது வீட்டில் சந்தித்தோம். மொழிபெயர்ப்பு, கவிதை, விமர்சனம், கட்டுரை என்று மிக அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கும் அவர் புகழ்பூத்த இன்சான் பத்திரிகையின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர். அவருடனான சந்திப்பின் போது பகிர்ந்து கொண்டவற்றின் முதற் பகுதி இது.
கவிதை துறையில் நான் காலடி எடுத்து வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அதற்கு முன்னரே இஸ்லாமிய பாடல்கள் எழுதி என்னுடைய பள்ளி நாட்களில் மாத்தளையில் மீலாத் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவதுண்டு. முக்கியமாக பயமெம்மே ஏற்பாட்டில் வருடாந்தம் சிறப்பாக மீலாத் விழா நடக்கும். அதற்காக மீலாத் விழா ஒரு அம்சமாக மாணவர் பாடல்கள் நிகழ்ச்சியுடன் விசேஷ இடம்பெறும். ஆசிரியர்கள் தான் பாடல்கள் எழுதுவார்கள். நான் ஆறாம் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மூல கல்வியை முடித்துக்கொண்டு மாத்தளை ஜைரா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சேர்கிறேன். நானும் இஸ்லாமிய பாடல்களால் கவரப்பட்டு சில கவிதை சில பாடல்கள் எழுதினதால் கவனிப்பு பெற்றவன். ஆறாம் வகுப்பிலிருந்தே வாசிப்பு பழக்கம் வந்துவிட்டது. நான் எழுதின முதல் கவிதையிலேயே இக்பாலுடைய சில கருத்துக்கள், அல்லாமா இக்பாலுடைய சில கருத்துக்களை உள்ளடக்கி எழுதியிருக்கிறேன். உதாரணமாக, காஃபிரும் மூமினும் இறைவனின் படைப்பே, யாரையும் இழிவாக ஒதுக்கி வையாதே, சூதுவாதிலே மனம் செலுத்தாதே, சுயநலத்தினால் பிறரை ஏய்க்காதே. இது நான் எழுதிய இஸ்லாமிய பாடல்களில் ஒன்றில் இடம்பெற்றுள்ள வரிகள். இவ்விதமான பாடல்களுக்கு நம்ம வரவேற்பு மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் இருந்தது. இஸ்லாமிய கீதங்களிலே ஒரு கவித்துவம் இருப்பதாக சில ஆசிரியர்கள் குறிப்பிட்டு இனம் கண்டு சொன்னதால் நான் கவிதை துறைக்கு வந்தவன். கவிதையில் சுயமாக எழுதுவதற்கு முன் முன்பதாகவே கவிதை மொழிபெயர்ப்பில் கை வைத்தவன் என்று சொல்லலாம். நான் மொழிபெயர்த்த முதல் இரண்டு கவிதைகள் ஹரீந்திரநாத் சட்டோபாத்யாயா யாத்ரிகன் த ட்ராவலர் மற்றும் ஏர்தன் கோப்லெட் என்கிற கவிதை, ஏதன் ஏர்தன் கோப்லெட் என்கிற கவிதை இந்த புதிய பாடத்திட்டத்தில் ஆங்கில பாட இலக்கியத்தில் அந்த கவிதையை சேர்த்திருக்கிறார்கள். இந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலேயே நான் கவிமணி சுபைர் வெளியிட்ட மணிக்குரல் என்கிற மாணவர் சஞ்சிகையில் பிரசுரமாகியுள்ளது. அதே வேளையிலே சுயமாகவும் கவிதைகள் நான் எழுதத் தொடங்கி என்னுடைய சுயமான கவிதைகள் முதலில் இஸ்லாமிய தாரகை என்ற வாராந்தரியில் வெளிவரத் தொடங்கிற்று. கவிதைகளை அங்கத சுவை நிரம்பியவை என்று சொல்லி இஸ்லாமிய தாரகை அறிமுகப்படுத்தி தொடர்ந்து வாராவாரம் என்னுடைய கவிதைகளுக்கு தாரகை இடமளித்தது, இடமளித்து பிரசுரித்தது. பிறகு பொது உடைமை கொள்கைகளால் கவரப்பட்டு அவை பொது உடைமை கருத்துக்கள் இடம்பெற்று தேசாபிமானி பத்திரிகையிலும் என்னுடைய கவிதைகள் வெளிவரத் தொடங்கின. அறுபதுகளிலே வெளிவந்து கொண்டிருந்த எழுத்து சஞ்சிகையில் வெளிவந்து கொண்டிருந்த புது கவிதை பாணி, அடுத்தது இப்போ திருச்சிற்றம்பல கவிராயர் என்று சொல்கிற ரகுநாதனுடைய கவிதைகளும், ரகுநாதன் அதோடு மா இலங்கையில் தான் தோன்றி கவிராயர் நீலாவணன் போன்றவருடைய கவிதைகள் செல்வாக்குக்கு உட்பட்டு ரெண்டு வகையான கவிதைகள் நான் எழுதத் தொடங்கினேன். என்னுடைய என்னுடைய பரீட்சார்த்த பரிசோதனை கவிதைகள்லாம் கூடுதலாக செய்தி என்ற பத்திரிகையில் வெளிவந்து கொண்டிருந்தன. மற்றது இஸ்லாமிய சமூக விஷயங்களை நான் தாரகையில் எழுதி கொண்டிருந்தேன். கூடுதலாக என்னுடைய ஈடுபாடு மொழிபெயர்ப்பு துறையிலேயே தான். நான் ஆங்கிலத்திலே படித்த கவிதை, குறிப்பாக இக்பால், அல்லாமா இக்பால் போன்ற கவிதைகள் படித்து அதன் இதை தமிழிலும் எழுதி பார்க்க வேண்டும், தமிழில் கொணர வேண்டும் என்ற உந்தலால் நிரம்ப மொழிபெயர்ப்பு துறையில் ஈடுபட்டேன். என்னுடைய இறை இறைவனின் சன்னிதானத்தில் லெனின் என்கிற என்னுடைய கவிதை கவிதையை தேசாபிமானி, அப்பொழுது தேசாபிமானி ஆசிரியராக இருந்தவர் எச் எம் ஜி மொஹிடீன் மிகுந்த முக்கியத்துவம் அளித்து பிரசுரித்திருந்தார். அந்த கவிதைகள் பல முறை இலங்கை வானொலியிலும் பலரால் எடுத்தாளப்பட்டிருக்கின்றன. பொதுவுடைமை கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பொதுவுடைமை இயக்கத்தோடு ஒரு காலகட்டத்தில் அங்கம் வகித்தபடியால் சோவியத் நாடு பத்திரிகையிலும் நிரம்ப எழுதுவதற்கு இடம் கிடைத்தது. கூடுதலாக பெரும்பாலான என்னுடைய ஆக்கங்கள் பெயர் குறிப்பிடப்படாமலே நிரம்ப சோவியத் நாடு சஞ்சிகையில் வெளிவந்திருக்கிறது. உதாரணத்துக்கு பறவை நாகத்தின் இதயம், the heart of the dragon என்ற விஞ்ஞான நாவல் தொடர் என்னுடைய மொழிபெயர்ப்பாலே தான் சோவியத் நாடு சஞ்சிகையில் வெளிவந்தது. அதோடு மேக்சிம் கோர்க்கியுடைய டேங்கோவின் இதயம் போன்ற போன்ற கதைகள் என்னுடைய மொழிபெயர்ப்பாகவே சோவியத் நாடு சஞ்சிகையில் வெளிவந்திருக்கிறது. மயாகோவ்ஸ்கியுடைய லெனின் என்கிற நீண்ட கவிதை, நீள் கவிதை, அதை இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரகுநாதன் அதை மொழிபெயர்த்ததற்காக லெனின் ப பரிசு கூட பெற்றிருக்கிறார். இதை இலங்கையிலே அதை சிங்களத்தில் மொழிபெயர்ப்பதற்காக நாலு கவிஞர்கள் கொண்ட ஒரு குழுவை, ஒரு பேனலை அமைத்து அதை செய்ததாக பத்திரிகை மூலம் அறிய வந்தேன். ஆனால் அதை நான் தன்னை என்னுடைய தரமான மொழிபெயர்ப்பு என்னால் சொல்ல முடியாவிட்டாலும் அந்த கவிதை சோவியத் சஞ்சிகையில் வந்தது. வந்த தமிழ் மொழிபெயர்ப்பு முழுக்க முழுக்க என்னுடையது. அதன் பிறகு நஸ்ருல் இஸ்லாமை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியதில் நஸ்ருல் இஸ்லாமுடைய கவிதை ஈத் முபாரக் என்கிற கவிதை வந்து மர்ஹூம் ஏ எம் ஏ அசீஸ் அவர்களுடைய கட்டுரையொன்றில் எடுத்தாளப்பட்டிருந்தது. அந்த கவிதையை பிறகு காத்தான்குடி கவிஞர் அப்துல் காதர் நபியும் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த அதோடு இஸ்லாமிக் ரிவ்யூ என்று அப்போது வந்து கொண்டிருந்த சஞ்சிகையில் உள்ள சில கவிதைகள் தமிழில் மொழிபெயர்த்து நஸ்ருல் இஸ்லாமை தமிழ் வாசகருக்கு அறிமுகப்படுத்துவதற்கு என்னுடைய பங்களிப்பை செய்திருக்கிறேன். நஸ்ருல் இஸ்லாமை இலங்கைக்கு அறிமுகப்படுத்தியவர் என்று சொல்லி மர்ஹூம் ஏ எம் ஏ அசீஸ் அவர்களை தான் குறிப்பிட வேண்டும். அதற்கு பிறகு கவிதைகளை, நஸ்ருல் கவிதைகளை மொழிபெயர்த்தவன் நான். என்னுடைய கவிதைகள் இரண்டு மல்லிகையில் வெளிவந்தது. அதன் பிறகு கொழும்பு பல்கலைக்கழக இஸ்லாமிய மஜ்லிஸ் வெளியீடாக வந்த நஸ்ருல் நினைவு மலரில் கவிதை பூங்கா என்ற கவிதைக்கான பகுதி இதில் முழுக்க முழுக்க இடம்பெற்றுள்ளவை என்னுடைய கவிதை மொழிபெயர்ப்புகள் என்று நான் சொல்ல வேண்டும்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.